ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம வீடியோவில் கடலை குருமா தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடலையை வந்து ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுருங்க. கடலைக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து குக்கரில் மூடி போட்டு ஒரு 5 விசில் போட்டு எடுத்துருங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு வெங்காயம் ரெடி பண்ணிடலாம். நான் வந்து 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சின்ன உள்ளி, பூண்டு, சோம்பு, ஜீரகம் எல்லாத்தையும் ஒரு அடி அடித்து எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச விழுது எல்லாமே அதில் போட்டு நல்லா தாளித்து விட்டுருங்க. தேவையான அளவு மஞ்சள் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் மிக்சிங் பவுலில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கோங்க. தக்காளி பேஸ்ட்டையும் அதில் ஊற்றி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அவிச்சு வச்சுருக்க கடலையை வந்து இதில் சேர்த்துருங்க. கடலை வந்து நல்லா நைஸாக வெந்திருக்கு. கடலையில் இருக்க தண்ணியும் சேர்த்து அதிலேயே ஊற்றி விட்டுருங்க. கொஞ்சமாக உருளைக்கிழங்கும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேங்காய் விழுதும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதான், கடலை குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.